வணக்கம் மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும். இப்பொழுது நாங்கள் முன்னோடி பரீட்சை, எதிர்பார்க்க பரீட்சை வினாத்தாள் ஒன்றின் இரண்டாம் பக்க வினாக்களுக்கு விடைகான் விளக்கம் வழங்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம். நான் கூறியிருக்கின்றேன், ஒவ்வொரு பக்க வினாக்களுக்கும் விடைகாணும் விளக்கமாக 40 காணொளிகள் இந்த முயற்சியிலே என்னால் விடைகான் விளக்கங்கள் வழங்கப்படும். நிச்சயமாக நான் அறுதியாக சொல்கின்றேன், இந்த 40 பக்கத்து வினாக்களுக்கும் பெற்றோர் விடை காணுகின்ற விளக்கத்தை பார்த்து புரிந்து பிள்ளைகளுக்கு மிக எளிமையான முறையிலே சொல்லிக் கொடுப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக சிறந்த பெறுபேறு நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஏனென்றால் அரச பரீட்சையிலே வினாத்தாள் ஒன்றுதான் கடினமாக இருப்பது என்பது நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். ஆன முறையில் இன்று நாங்கள் வினாத்தாள் இரண்டுக்குரிய விடைகான் விளக்கம் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அதில் அந்த பக்கத்தில் 4 வினாக்கள் இருக்கின்றது. ஒரு வினா முதலாவது வினாவாக என்னடா ஒரு பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வினாக்கள் தான் இருக்கும். 5, 6, 4க்குள்ளே சிலதில் 7 இருக்கலாம், சிலதில் 3 இருக்கலாம். அப்போ அந்தந்த வினாக்களுக்கு தெளிவாக அந்த குறுகிய நேரத்துக்கு விடைகான் விளக்கமாக தருவேன். இதில் முதலாவதாக பிரதியீடு சார்பான கேள்வி இருக்கும். பிரதியீடு என்று சொன்னால் எழுத்துக்கு பதிலாக, குறியீட்டுக்கு பதிலாக, சொற்களுக்கு பதிலாக இன்னொரு சொல்லோ குறியீடோ ஏதோ ஒரு வகையில் பிரதியீடு, ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று. நாங்கள் போட்டோ காப்பி இருக்குமா போல. அடுத்தது புலக்காட்சி என்பது அந்த ஒரு காட்சி படத்தை தந்துவிட்டு அந்த காட்சி படத்தோடு கணிப்பு, அதுக்குள்ள உள்ள உள்ளார்ந்த தொடர்புகளை இனங்காணும் ஆற்றலாக இருக்கும். அடுத்து குடும்பத்தில் பிள்ளைகளின் நிலைப்பாடுகளை கூறி அவர்களுக்கிடையில் தொடர்பு காணும் ஆற்றல். அதாவது இதில் 4 வினாக்கள் இருக்குன்னு சொன்னால், அதாவது அந்த 4 வினாக்கள்லையும் இன்னுமொரு வினாவும் குடும்பத்தோடு சார்பான வயது கணிப்புகளாக இருக்கின்றது. சரி, நல்லம். நாங்கள் இனி அந்த 4 வினாக்களுக்கும் விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். நன்றி.
முன்னோடி பரீட்சை ஒன்றின் இரண்டாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள். வினா இலக்கம் 6. ஒரு ஏயில் உள்ள தமிழ் சொற்களை குறிக்கும் பிரதியீட்டு ஆங்கில எழுத்துக்கள் ஒரு பியில் உள்ளன. அவற்றுள் கரு மடல் என்பதை குறிப்பது எது?
இங்கே தமிழ் எழுத்துக்களுக்கு பதிலாக ஆங்கில எழுத்துக்கள் பிரதியீடாக தரப்பட்டுள்ளது. தரப்பட்ட பின்பு எங்களுக்கு கருமடல் எனும் சொல்லை குறிப்பது எது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப இங்க கருமடல் என்பது மூன்றாவது சொல்லாக இருக்கின்றது. இதே ஒழுங்கில்தான் ஆங்கில எழுத்துக்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. இப்ப நாங்க இந்த கருமடல் என்ற சொல்லுக்கு பொருத்தமான சொல்லை ஒரு பியில் இருந்து தெரிவு செய்வதற்கு இந்த முதல் ஏயில் உள்ள எழுத்துக்கள்ல இடமிருந்து வலமாக ஒரே எழுத்துக்கள் எது கூடுதலாக இருக்கின்றது என்று பார்க்க வேண்டும். அதாவது இந்த வரிசையில கானா அதிகமாக இருக்கின்றது. ஒரு தடவை கானா இருக்கின்றது, ரெண்டு தடவை இருக்கின்றது, மூன்று தடவை இருக்கின்றது, கானா நாலு தடவை இருக்கின்றது. அப்ப கருமடல் என்ற சொல்லும் கானாவிலே தொடங்குகின்றது. அப்ப இதே மாதிரி ஆங்கில எழுத்துக்கள்ல 4 தடவை இருக்கிற எழுத்து டி இங்கே எங்களை பார்க்க தெரிகின்றது. இதை கொண்டு இந்த கானா அமைப்பதை கொண்டே நாங்கள் சில சொற்களுக்கு இடத்தை தெரிவு செய்யலாம். இப்ப மன்மதன் என்பதை இது குறிக்கின்றது என்பது விளங்குகின்றது. ஏன் மூன்றாவது எழுத்தாக கானா இருக்கின்றது. இரண்டாவது எழுத்தாக நான்காவது எழுத்தாக இருக்கின்றது மருமகன். அடுத்தது மூன்றாவது எழுத்தாக கானா இருப்பது சிறு கடல். அப்ப அது அப்படியே இருக்கின்றது. மூன்றாவது எழுத்தாக கானா இருக்கிறது, சிறு கடல் வரிசைக்கு நேரே இருக்கின்றது. இப்ப எங்களுக்கு கானா என்பது டி என்றது புலனாகினபடியால் இந்த ரெண்டு சொற்கள்ல ஒன்றுதான் கருமடலை குறிக்கும். இனி இதே போல வேறு ஏதாவது ஒரே மாதிரி எழுத்து இறுதி எழுத்துக்கள்ல இருக்கிறது ஒன்று பார்த்தா ரெண்டு இல்லைன்னா இருக்கின்றது, மற்ற ரெண்டும் வித்தியாசமான எழுத்துக்கள். அப்ப டியிலே ஆரம்பித்து ரெண்டு ஒரே எழுத்துல முடிகிறது என்னென்னு பார்ப்போமாக இருந்தால் இந்த எச் என்பது ரெண்டும் ஒரே எழுத்துல முடிகின்றது. ஆகவே கருமடல் என்பதே இந்த குறியீடு குறிக்கின்றது என்பதை நாங்கள் இலகுவாக கண்டுகொள்ள முடியும். அப்ப விடையில பார்க்கின்ற போது அது இரண்டாவதாக இருக்கின்றது. இப்ப இந்த வினாக்களை ஏன் விளக்கமாக சொல்லி விளக்கம் தருகிறேன் என்றால், பெற்றோர் இதனை வாசித்து கிரகித்து பிள்ளைகளுக்கு பக்குவமாக ஊட்டினால் நிச்சயமாக அரச பரீட்சையில இது அந்த பரீட்சைக்குரிய 14 தலைப்புகள்ல ஒரு தலைப்பான விடயம் பிரதியீடு, பிரதியீடுகளை இனங்காணுதல். அப்ப அந்த பிள்ளைகள் இதே மாதிரியான எந்த அமைப்பில கேள்வி வந்தாலும் விடையளிக்கக்கூடிய பக்குவத்தை பெறுவார்கள். இனி ஏழாவது வினாவை பார்ப்போம்.
என் அண்ணா அக்கா வயதுகளின் கூட்டுத்தொகை 28 வருடங்கள். அவர்கள் இருவருக்கும் இடையிலான வயது வித்தியாசம் 4 ஆண்டுகள் ஆகும். அப்ப நாங்க இந்த 4 ஆண்டு வித்தியாசம் என்றால் எப்படி அண்ணா அக்கா யார் மூத்தது யார் இளையதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா ரெண்டு பேரும் இந்த வயது 28 வயது ரெண்டு பேர்த்த வயதுகளின் கூட்டுத்தொகை அதாவது அண்ணாவிந்தையும் அக்காவிந்தையும் வயதுகளின் கூட்டுத்தொகை இங்கே சொல்லப்பட்டிருக்கு 28 என்று. ஒரு ஆளுக்கு 4 வயது கூட என்றால்தான் ஒரு ஆளுக்கும் மற்ற ஆளுக்கும் இடையில 4 வயது வித்தியாசம் என்றால் ஒரு ஆளுக்கு 4 வயது கூடுதலாக இருக்கும். அப்ப நாங்க இந்த 28ல இவருக்கு 4 வயதை கொடுத்தோமா இருந்தால் 28ல 4 போனா 24. அந்த ரெண்டை இருவருக்கும் பகிர்வோமாக இருந்தால் 12 12 வரும். அப்ப அக்காவுக்கு 12, அண்ணாவுக்கு 12ஓடு 4 சேர்த்து 16 என நாங்க எடுத்துக்கொள்ளலாம். அது அண்ணாவா இருக்கலாம் அல்லது அக்காவா இருக்கலாம். இப்ப அந்த தகவல் சரி. அடுத்தது தம்பி தங்கை வயதுகளின் கூட்டுத்தொகை 8 ஆண்டுகள். அவர்கள் இருவருக்கும் இடையிலான வயது வித்தியாசமும் 4 ஆண்டுகள். அப்ப தம்பி தம்பி தங்கை என இருவரை எழுதி கொள்கின்றோம். அவை ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள வயதுகளின் ரெண்டு பேர்த்த கூட்டுத்தொகை 8. அப்ப ஒரு ஆளுக்கு 4 கூட என்றபடியே நாங்க தம்பிக்கு 4 கூட கொடுக்கின்றோம். அப்ப 4 கூட கொடுத்தா மிகுதி 4, ரெண்டு பேருக்கும் பகிர்கின்றோம். ரெண்டால வகுத்தால் அப்ப தம்பிக்கு தங்கைக்கு 2 வயது, தம்பிக்கு 2ஓடு 4 சேர்த்தால் 6 வயது. இப்ப கேள்வி என்ன? இவங்கள் குடும்பத்தில் மூத்தவரும் இளையவரும் ஆண் பிள்ளைகள் ஆகும். அப்ப தம்பி தான் இளையவர், இங்க இளையவரும் தம்பி. அப்ப தம்பிக்கு 2ஆக இருக்கும், தங்கைக்கு 2 நாளும் 6ஆக இருக்கும். இந்த மாற்றம் செய்ய வேண்டும். அதாவது மூத்தவரும் அண்ணா, அண்ணாக்கு இங்க சரியாக அமைந்திருக்கின்றது. அதாவது நாங்க பிரித்து பார்த்ததில் அத 24ல 28ல 4 கொடுத்தோம். பிறகு ரெண்டு தடவை 24 பிரித்தால் 12 12 வந்தது. அப்போ 12 நாளும் 16 அண்ணாவின் வயது, தம்பியின் வயது 2 வயது. இப்ப அவர்கள் இருவரின் வயதுகளின் கூட்டுத்தொகை யாது என்றால் 18ஐயும் 2 16ஐயும் 2ஐயும் கூட்டினால் 18 வருடங்கள் என்ற இரண்டாவது விடை பொருத்தமானது. இங்கே கேள்வி 4-5 வாக்கியங்களாக இருக்கின்றது.
விடயம் ஒரே விடயமாகத்தான் இருக்கின்றது. இதே தலைப்பில், அதாவது இதே விடயத்திலே ஒரு வரியிலே வாக்கியம் வந்தால் இலகு. இது 4 வரியிலே 2 தகவல்களை தந்து அதின் மறுதோற்றத்திலே வினாவை கேட்கப்படுறபடியால் ஓரளவு கடினமான வினாக்களாக இதை கருதலாம். ஆனால் பிள்ளைகளின் வாசிப்பாற்றல் தரமாக இருந்தால் இது எல்லாம் இலகுவான விடை என்பதை பிள்ளைகளும் உணர்வார்கள், இதை சொல்லிக் கொடுக்கின்ற பெற்றோர்களும் உணரலாம். இனி நாங்கள் இந்த பக்கத்தின் மூன்றாவது கேள்வியை பார்ப்போம். பல சந்திகளை கொண்ட ஒரு நகரின் படம் கீழே உள்ளது. சந்திகளில் 18 பேர் நிற்கின்றார்கள். இங்கே இலக்கங்கள் போட்டிருக்க 18 பேருக்குரிய இலக்கங்கள். வினா, ஏபியின் பார்வையில் தெரிபவர்களும் சியின் பார்வையில் தெரியாதவர்களும் யாவர் என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்கள் பார்க்கணும், ஏக்கு யாரை யாரை தெரியும் என்றால் ஏ இந்த பார்வையிலே, அதாவது தெரிபவர்களை முதல்ல நான் உங்களை காட்டுறேன். ஏ இந்த பார்வையிலே தெரிபவர்கள் இந்த லைனுக்கு இருக்கிற எல்லாரும் தெரியும் ஏ இந்த பார்வையில். இப்படியாக இந்த லைனிலே ஏன் கண் நேராகத்தான் பார்க்கும், பார்வையை குறுக்க பாராது. சரி, சுத்தி சுத்தி பார்க்க முடியாது, நேராகத்தான் பார்க்கும். ஏபியின் பார்வைகள்ல தெரிபவர்கள் பிக்கு இப்படியாக தெரியும். இந்த ரெண்டு திசைகள்ல இருக்கிறவை தான் தெரியும் பிக்கு. சியின் பார்வையில் தெரியாதவர்களும், இவை ரெண்டு பேருக்கும் தெரிவதும் சியின் பார்வையில் தெரியாதவர்களும் யாவர் என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்கள் சி என்று நேர்கோட்டில பார்க்கின்ற போது சி என்பவர் காண முடியாததாக இருப்பது ஏபி பார்த்த இவர்களை காண முடியாது. அதாவது இதிலே பி பார்த்திருக்கிறார், அடுத்தது ஏ பார்த்த இந்த எண்ணையும் சியால பார்க்க முடியவில்லை. ஆகவே 10 12 என்ற விடை பொருத்தமானது. இது புலக்காட்சிகள்ல நுட்பமாக அவதானித்து விடையளிக்கின்ற பயிற்சி. ஏபியின் பார்வையில் தெரிபவர்களும் சியில் தெரியாதவர்களும். ஏபிக்கு இவர் ரெண்டு பேரும் தெரிகிறார்கள், ஏக்கும் தெரிகிறது, பிக்கும் தெரிகின்றார். ஆனால் சிக்கு தெரியவில்லை. ஆகவே அதற்கான விடை முதலாவது என்பதை புரிந்து கொள்வோம். இனி நாங்கள் இந்த பக்கத்தில் இருக்கப்பட்ட இறுதி வினாவுக்கு செல்வோம். நான் ஏற்கனவே சொல்றேன், இதுல வரிகள் கூட விடயங்கள் கூட இருந்தாலும் இது மிக இலகுவான கேள்வி. வாசிப்பாற்றலும் புரிந்து கொள்கிற ஆற்றலும் விருத்தியாகின்ற போது. ஒரு குடும்பத்தில் 6 பிள்ளைகள் உள்ளனர். அவர்களில் கமலி, விமலி, மாலினி ஆகியோர் பெண்கள் ஆவர். அப்ப எங்களுக்கு தெரியுது 6 பேர்ல 3 ஆண்களும் இருத்தல் வேண்டும். இங்கே 3 ஆண்கள் என்று சொல்லவில்லை, 6 பிள்ளைகள் என்று போட்டு 3 பெண்கள் என்றால் 3 ஆண்கள் இருக்க வேண்டும். அப்ப இந்த 3 ஆண்கள் முதலாவது தகவல் சொல்லப்படுகின்றது, கமலிக்கு 3 தம்பிமார் இருக்கிறார்கள். அப்ப 3ம் ஆண்கள். விமலிக்கு 3 அண்ணன்மாரும். அப்ப விமலிக்கு 3 அண்ணன்மார் என்றால் ஆண்கள் 3 பேர் தான் இங்கே இருக்கிறார்கள். இது ஒரு ஆண், இது ஒரு ஆண், இது ஒரு ஆண். இவர்கள் மூவரும் விமலிக்கு அண்ணன்மார் என்றபடியால் விமலி இங்கே வருவா. சாரி, விமலி இங்கே வருவா. அதாவது விமலி என்றவர் கீழே வருகின்றார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது விமலி, இது கமலி. அப்ப விமலிக்கு 3 அண்ணன்மார்களும் அண்ணாமாரும். அப்ப அதுக்கும் சரி. மாலினிக்கு இருவர் மூத்தவர்கள். மாலினி என்ற பெண் இருவர் மூத்தவராக இருக்கின்றபடியால் மாலினி இதற்கு இடையில் தான் அமர் இருத்தல் வேண்டும். இது மாலினியாக இருக்க 3 பெண்கள். ஏன் இருவர் மூத்தவர்கள், ஒருவர் ஆணாகவும் ஒருவர் கமலினி என்ற பெண்ணாகவும் இருக்கின்றனர். கமலி என்ற பெண்ணும். அப்ப இப்ப இதுல 6 பேரும் சரியாக இருக்கிறார்கள். எப்படி 6 பேரும் சரி? இவர்கள் 3 பேர், கீழே உள்ள 3 பேர். இப்ப கேள்வி என்ன? இவர்களின் வயது அடிப்படையில் கமலி விமலிக்கு இடைப்பட்டவர்கள் முறையே என்று கேட்கப்படுகின்றது. அப்ப கமலிக்கும் விமலிக்கும் இடையிலே இருப்பவர்கள் முதலாவது ஒரு ஆண், அடுத்தது பெண், அடுத்தது ஆண், அடுத்ததும் ஆண். அப்ப 3 ஆண்கள் ஒரு பெண். ஆயினும் முதலாவது ஆண், இரண்டாவது பெண், அடுத்த ரெண்டும் ஆண்கள். அதன்படி விடையாக வரக்கூடியது முதலாவது ஆண், இரண்டாவது பெண், 3 4 ஆணாக இருக்கின்ற இரண்டாவது விடை ஆகும். நன்று. இனி அடுத்த பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கத்தில் சந்திப்போம். வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை செய்கின்ற மாணவர்களுக்காக என்னால் தயார் செய்யப்பட்ட 5 முன்னோடி பரீட்சை வினாத்தாள்கள், வினாத்தாள் பார்ட் 1 மாத்திரம் 5 வினாத்தாள்கள். அதற்கான விலை 109 ரூபாய். அவை கிடைக்கக்கூடிய புத்தக சாலைகளின் பெயர்கள் இங்கே தரப்பட்டுள்ளது. அவர்களுடைய தொலைபேசி இலக்கமும் தரப்பட்டுள்ளது.
அடுத்ததாக அப்படி இந்த புத்தக சாலைகளில் சென்று பெற முடியாமல் தூர இடங்களில் இருப்பவர்கள் இருந்தால் அவர்கள் என்னூடாகவும் அந்த பரீட்சை தாளை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த 5 பரீட்சைத்தாள்களும் பரீட்சை செய்ய வேண்டிய தினங்களும் இங்கே குறித்திருக்கின்றேன். அது முந்தி பிந்தி செய்தாலும் பிரச்சனை இல்லை, முந்தியல்ல பிந்தி பிந்தி செய்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த தனிப்பட்ட முறையிலே என்னத்தை நேரடியாக பரீட்சைத்தாள் பெற விரும்புகிற பிள்ளைகள், அதாவது 150 அந்த பரீட்சைத்தாளுக்குரிய கட்டணமும் தபால் கட்டணமும் 150ஆக சேர்த்து ஒரு பரீட்சைத்தாளுக்கு 300 ரூபாய் செலுத்த வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கோ. மற்ற அதே பயிற்சித்தாள்கள் புத்தக கடைகளில் 200 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம். பாடசாலைகளுக்காக இருந்தால் 10 பிரதிகளுக்கு மேலே எடுக்க வேண்டும். 150 ரூபாய் படி செலுத்தினால் போதுமானது. அதற்கு தபால் கட்டணம் தேவையில்லை. 10 பிரதிக்கு குறைவாக பாடசாலைகள் எடுக்கின்ற பட்சத்தில் 200 ரூபாய் தபால் கட்டணம் செலுத்த வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். நன்று. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.